ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. ஹாய், எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, வெளியே வந்துட்டு கடைக்கு போகலாம். கிராசரி ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஸோ அதை வாங்கிட்டு அப்படி கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து மழை இல்லை, வாங்க போய் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. பாப்பாவை காட்டுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க, பாப்பாவை காட்டலாமா? ஹாய் சொல்லு. ஹாய். சரி போகலாம், போயிட்டு வாங்க, அப்படியே போகலாம். போயிட்டு பார்க்கலாம் எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம். வாங்க போகலாம். வா போ, வாங்க வா போகலாம்.
போயிட்டு வந்துடுறேன்.
மொபைல் பார்த்து போ. பேக் எங்க? பேக்.
என்ன இப்படி இருக்கு பிரச்சனை?
போலாமா?
வீட்டிலேருந்து கிளம்பிட்டு நேராக பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் வந்துட்டோம். சூப்பர் மார்க்கெட் வந்து எதுக்குன்னா கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கலை. எனக்கு கொஞ்சம் பர்சனலாக வந்து இந்த ஸ்டிக்கர் பொட்டு அந்த மாதிரி ரப்பர் பேண்ட் பாப்பாவுக்கு அதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஜாமெண்ட்ரி பாக்ஸ் அதெல்லாம். அதனால் அதை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து பார்த்தா இது வாங்கி கொடுமா, இது வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ரெண்டு பேரும் சரியான தொல்லை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரஷ்ஷாக வேறு இருந்தது. தேவையானதை மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். அந்த வீடியோ தான் எடுத்திருக்கேன், அப்படியே பாருங்கள்.
அங்கிருந்து கிளம்பி வந்துட்டு ரிலையன்ஸுக்கு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம், அரிசி பருப்பு, அரிசியில் பருப்பு, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, எல்லா பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம், வெஜிடபிள் எல்லாம் வாங்கிட்டு போகலான்னு இங்கே வந்துட்டோம். இங்கே வந்துட்டு இந்த வீடியோவை ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு வாங்க.
ஒரு வழியாக எல்லாத்தையும் வாங்கிட்டு வெளியே வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருட்டே போயிடுச்சு. டைம் பார்த்திங்கன்னா 7:30 ஆயிடுச்சு. சரி அப்படியே போய் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
நான் வந்து ஒரு கோலி சோடா கேட்டேன். இப்போ நான் குடித்ததே இல்லை இது வரைக்கும். அதனால் நான் வந்து கேட்டேன், வாங்கி கொடுத்தாங்க. சரி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவரும் டேஸ்ட் பண்ணி பார்த்தாரு. அப்புறம் அந்த ஒரு கோலி சோடாவே 4 பேரும் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
நல்லா இருக்கா?